அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஜெயந்தி பாலசீனிவாசனின் அனந்த கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அமைக்கப்பட்ட புராதனமான கோயில்களில் ஒன்றாக கூறப்படுகிற திருக்கோட்டிகா என்னும் ஆலயத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இத்தலத்தில் அருள்மிகு சுந்தராம்பிகை சமேத திருக்கோட்டிகாநாதர், திருக்கோட்டீஸ்வரர் மற்றும் வேத்திரவனேஸ்வரர் என்ற புராண பெயரோடும் அருள்பாலிக்கும் திருக்கோட்டிகா என்ற ஸ்தலமாகும். இத்திருக்கோவிலில் உள்ள மற்ற மூர்த்திகள், சன்னதிகள் இவற்றை பற்றி பார்ப்போம். இக்கோயிலில் சுயம்பு மூர்த்தியாக கரையேற்று விநாயகர் சன்னதி உள்ளது. கோயிலின் உள்ளே நுழைந்ததும் இடப்புறம் அகஸ்தீஸ்வரர் சன்னதியும், கொடிமரத்தின் கீழ் கணபதி, பலிபீடம், நந்தி, திரிபுர சுந்தரி, நர்த்தன விநாயகர் உள்ளனர். அம்மன் சன்னதியின் வலப்புறம் ஆடிப்பூர அம்மன் சன்னதி உள்ளது. மற்றும் நடராஜர் சன்னதியும் உள் மண்டபத்தில் வலப்புறம் சித்திரகுப்தன், இடப்புறம் யமதர்மன் எதிரெதிர் சன்னதியில் அருள் பாலிக்கிறார்கள். வெளித்திருச்சுற்றில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், பரவை நாச்சியார், சங்கிலியார், விஸ்வநாதர் விசாலாட்சி, ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி, வள்ளி தெய்வானை சமேதராக சண்முகேசர் மூர்த்திகள் உள்ளனர். இத்தலத்தில் நான்கு வேதங்களும் நான்கு லிங்கள் லிங்கங்கள் ரூபத்தில் இருப்பது சிறப்பாகும். கஜலட்சுமி, க்ஷேத்திர பாலகர்கள், வடுக பைரவர், சூரியன், சந்திரன், நாகேஸ்வரர், சண்டபீடேஸ்வரர், ககானேஸ்வரர், அஷ்டபுஜ துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோர்களும் உள்ளனர். இத்தலத்தில் பாலசனீஸ்வரர் சிரசில் சிவலிங்கத்துடன் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார்.
பஞ்சகா ஸ்தலங்களில் இத்திருக்கோட்டிக்கா ஸ்தலமும் ஒன்றாகும். இத்தலம் தமிழ்நாடு தஞ்சாவூரை தன் அமைவிடமாக கொண்டுள்ளது. இத்தலத்திற்கு செல்ல மயிலாடுதுறையிலிருந்து குத்தாலம் கதிராமங்கலம் வழியாகவும் கும்பகோணத்திலிருந்து கதிராமங்கலம் வந்தும் அடையலாம். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலை மார்க்கத்தில் திருவாவடுதுறை என்ற இடத்திலிருந்தும் வரலாம். பிரம்பு விருட்சம் இத்தல விருட்சமாக அமைந்துள்ளது. இத்தலத்தின் தீர்த்தம் என்னவென்று பார்த்தால் நந்தியின் கொம்புகளால் உருவாக்கப்பட்ட ஸ்ருங்கோத்பவ தீர்த்தம் என்னும் ஸ்ருங்க தீர்த்தம் மற்றும் உத்தரவாகினியாக தெற்கிலிருந்து வடக்காக பாய்கின்ற காவிரி நதி தீர்த்தம் இரண்டும் இத்தலத்தில் சிறப்பு தீர்த்தங்களாக உள்ளது. பக்தர்களே, இப்பொழுது இத்தலத்தின் பெருமைகளையும் சிறப்புகளையும் பற்றி பார்ப்போம். முதலாவதாக சுயம்ப மூர்த்தியான கரையேற்று விநாயகர் அவரை பற்றி பார்ப்போம். முக்காலத்தில் காவிரி வெள்ளத்தில் மூழ்கிய முனிவர்களை கரையேற்ற வேண்டி துர்வாசகர் முனிவர் மணலால் விநாயகரை செய்து வழிபட்டதால் காவிரி வெள்ளத்திலிருந்து முனிவர்களை விநாயகர் மீட்டு கரையேற்றியதால் இவருக்கு கரையேற்று விநாயகர் என்ற பெயர் உள்ளது. இவருக்கு அபிஷேகம் கிடையாது, எண்ணெய் மட்டும் சாற்றி வழிபடுகிறார்கள். இத்தலம் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் மூவரால் பாடல் பெற்ற பெருமையுடைய ஸ்தலமாகும். இங்கு மூன்று கோடி ரிஷிகள் பூஜித்ததால் இத்தலத்திற்கு திருக்கோட்டிகா என்ற பெயர் பெற்றது. அகஸ்தியர், துர்வாசகர் வழிபட்ட சிறப்பு ஸ்தலமாகும். மேலும் ஆழ்வார்களுக்கு அம்பாள் பெருமாளாக காட்சி கொடுத்து அருளிய பெருமை வாய்ந்த ஸ்தலமாகும். பிரதோஷ கால வேளையில் இங்கு சிவபெருமானை பூஜித்தால் அஸ்வமேதயாகம் செய்த பலன் கொடுக்கும் ஸ்தலம் என்று கூறுகிறார்கள்.
ஜென்மாந்தர பாவங்களை போக்கும் ஒரே ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்குள்ள பால சனீஸ்வரரை வணங்குபவர்களுக்கு தங்கு, பொங்கு மற்றும் மங்கு சனி என்று சொல்லக்கூடிய மூன்றின் பாதிப்பிலிருந்தும் விடுபடலாம் என்பது பெரியோர் வாக்கு. திருக்கோடிக்காவல் புண்ணிய பூமி என்பதால் இங்கு இடுகாடு சுடுகாடு கிடையாது. அதனால் யம பயம் போக்கி மற்றும் பித்ரு தோஷங்களை நீக்கும் சிவாலயங்களில் பக்தர்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றது இத்தலம். யமதர்மருக்கும் சித்திரகுப்தனுக்கும் ஏற்பட்ட சனி தோஷத்தை இங்குள்ள இறைவன் நீக்கியதாக புராண வரலாறு கூறுகிறது. யமதர்மன், சித்திரகுப்தரை இவர்களை வணங்குபவர்களுக்கு மரண அவதி மற்றும் யமபயம் இல்லை என கோவில் தலபுராணம் கூறுகிறது. மேலும் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் விடியற் காலையில் காவிரியில் நீராடினால் எல்லா பாவங்களும் தொலைந்துவிடும் என்பது ஐதீகம். மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஸ்ரீமன் நாராயணன் இங்குள்ள சிங்கோத்பவ தீர்த்தத்தில் நீராடி தவம் இருந்து மூன்று கோடி தேவதைகளுக்கு முக்தியை வேண்டி அனைவருக்கும் முக்தி அருளிய முக்கிய ஸ்தலம் என வரலாறு கூறுகிறது. சிறந்த சிவபக்தனான சுதர்சனன் என்ற வைணவ சிறுவன் ஹரதத்தராக மாற திருவருள் புரிந்த ஸ்தலம். தோஷங்களிலிருந்து விடுபட உகந்த ஸ்தலம் என்ற பெருமை உடையதாகும். பரசுராமனின் மாத்ரு அஸ்தி தோஷம், ஸ்ரீராமரின் பிரம்மஹத்தி தோஷம், பலராமனின் பிரலாம்பாசுரனை கொன்ற தோஷம், வீரபத்ரரின் தக்ஷயாகத்தில் பலரை கொன்ற தோஷம் மற்றும் காளியின் மகாஹத்தி தோஷங்களை நிவர்த்தி செய்த தலமாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய நாட்களில் சூரிய பகவான் தன் பொற்கரங்களால் இறைவனை வழிபாடு செய்யும் ஸ்தலம். மேலும் இத்தல அம்பிகை மகானான ஸ்ரீ பாஸ்கர ராயரை லலிதா சகஸ்ரநாமத்திற்கு தன் சந்நிதியிலேயே உரை எழுத அருள்பாலித்த ஸ்தலம். எவ்வளவு சிறப்புடையது இத்தலம். இத்தலத்தை பாடிய அப்பர் தேவார பாடல் இதோ.
முல்லை நன்முறுவல் உமை பங்கனார் தில்லை அம்பலத்தில் உரை செல்வனார் கொல்லை ஏற்றினார் கோடிகாவா என்று அங்கு ஒல்லை ஏத்துவார்க்கு ஊனம் ஒன்று இல்லையே என்பதாகும். கேட்டை நட்சத்திரத்திற்கு உகந்ததான திருத்தலமாகும். பக்தர்களே, இதுவரையில் திருக்கோட்டிகா என்னும் அற்புத சிவஸ்தலத்தை பற்றி பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றொரு அற்புதமான சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். உங்களின் ஆதரவு பெற்ற ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசனின் நன்றிகள், வணக்கங்கள்.